வரலாறு, ஆன்மீகம், சினிமா போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Mugavai F M, Mugavai F M. இன்று இந்தியா முழுவதும் பரபரப்பாக பேசப்படும் VK Pandiyan யார்? ஒடிசாவிற்கும் இந்தியாவிற்கும் என்ன சம்பந்தம்? இதை பற்றி தெரிந்து கொள்ள இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். நாடு முழுவதும் ஏழு கட்டங்களாக மக்களவை தேர்தல் நடைபெற்று வருகிறது. அதன்படி ஐந்து கட்டமாக நானூற்று முப்பது மக்களவை தொகுதிகளில் தேர்தல் நடைபெற்றுள்ளது. இதனைத் தொடர்ந்து அடுத்த கட்ட தேர்தலை எதிர்கொண்டு அரசியல் கட்சிகள் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டு வருகின்றன. அதன்படி மொத்தம் இருபத்தோரு தொகுதிகள் கொண்ட ஒடிசா மாநிலத்தில் நான்கு கட்டங்களாக தேர்தல் நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் ஒடிசாவில் நடத்தப்பட்ட தேர்தல் பிரச்சாரத்தில் பிரதமர் கலந்து கொண்டு ஒடிசாவில் ஒரு மாஃபியா எல்லாவற்றையும் கட்டுப்படுத்துகிறது, மேலும் யாரையும் போட்டியிட அனுமதிப்பது இல்லை. நமது வீடுகளின் சாவிகள் தொலைந்து போனால் பூரி ஜெகநாதரை பிரார்த்தனை செய்து இறைவனின் ஆசீர்வாதத்தோடு ஓரிரு மணிகளில் அவற்றை கண்டுபிடித்து விடுவோம். ஆனால் பகவான் ஜெகநாத ரத்ன பண்டரின் சாவிகள் காணாமல் போய் ஆறு வருடங்கள் ஆகிவிட்டது. ரத்ன பாண்டரின் சாவி காணாமல் போனது தொடர்பான விசாரணை கமிஷன் அறிக்கை சாவிகள் தமிழகத்திற்கு சென்று விட்டதால் ஆறு ஆண்டுகளாக அது கிடப்பில் போடப்பட்டுள்ளது. விசாரணை அறிக்கை என்ன ஆனது என்பதை ஒடிசா முழுவதும் மக்கள் அறிய விரும்புகின்றனர். பிஜேடியின் மௌனம் மீது சந்தேகம் வலுக்கிறது. பாஜக ஆட்சிக்கு வந்ததும் முழு உண்மையும் வெளிவரும் என்றும் அறிக்கையை வெளியிடுவோம் என்றும் மக்களுக்கு உறுதியளிக்கிறேன். ஜெகநாதருக்கு நாம் செய்யும் சேவை இந்த பணியிலிருந்து தொடங்கும். நீங்கள் பிஜேடிக்கு இருபத்தி ஐந்து ஆண்டுகள் கொடுத்தீர்கள், அதன் முடிவுகள் உங்களுக்கு தெரியும். ஜூன் பத்தாம் தேதி ஒடிசாவில் இரட்டை என்ஜின் அரசாங்கம் பதவியேற்க உள்ளது. இந்த அரசு செல்ல வேண்டும், இப்போது அவர் செல்ல வேண்டிய நேரம் இது என்று கடுமையாக பிரதமர் விமர்சனம் செய்து பேசியிருந்தார். ஒடிசாவில் ஏராளமான கனிம வளங்கள் இருந்த போதிலும் அம்மாநிலம் வறுமையில் இருப்பது வேதனை அளிக்கிறது. இளைஞர்கள் வேலை வாய்ப்புக்காக பிற மாநிலங்களுக்கு செல்கின்றனர். பழங்குடியினர் வாழும் பகுதிகளில் நிலைமை இன்னும் மோசமாகவே உள்ளது. இந்த பரிதாப நிலைக்கு யார் பொறுப்பு? ஊழல்வாதிகள் சிலரின் கட்டுப்பாட்டில் இங்குள்ள பிஜேடி அரசு உள்ளது. முதல்வர் அலுவலகமும் வீடும் ஊழல்வாதிகள் சிலரால் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ளது. பிஜேடியின் சிறு நிர்வாகிகளும் தற்போது கோடீஸ்வரர்களாக உள்ளனர். இவ்வாறு பிரதமர் பேசினார். தமிழகத்தின் மதுரையைச் சேர்ந்த முன்னாள் ஐ ஏ எஸ் அதிகாரி VK Pandiyan பிஜேடி கட்சியின் முக்கிய தலைவராக உருவெடுத்துள்ள நிலையில் அவரது பெயரை குறிப்பிடாமல் பிரதமர் மறைமுகமாக சாடினார். யார் இந்த VK Pandiyan? ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து நான்காம் ஆண்டு மதுரை மாவட்டம் மேலூர் அருகேயுள்ள கூத்தப்பன்பட்டி என்ற ஊரில் பிறந்தவர் VK Pandian. தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தின் நெய்வேலி விளையாட்டு விடுதியில் தங்கி படித்தவர். மதுரை ஒத்தக்கடையில் உள்ள வேளாண் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையத்தில் இளங்கலையும் தில்லியில் இந்திய வேளாண் ஆராய்ச்சி நிறுவனத்தில் முதுநிலையும் படித்து முடித்தவர். VK Pandiyan இரண்டாயிரம் ஆண்டில் இந்திய ஆட்சிப்பணிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார். இவர் ஒடிசா ஆட்சிப்பணி அதிகாரியாக இரண்டாயிரத்து இரண்டில் கலகாண்டி மாவட்டத்தில் தரம்கார்க்கில் துணை ஆட்சியராக பணியில் சேர்ந்தார். பின்னர் இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டில் மயூர்பஞ்ச் மாவட்டத்தின் ஆட்சியராக நியமிக்கப்பட்டார். இங்கு இவர் மிகச் சிறப்பாக செயல்பட்டார். இரண்டாயிரத்தி ஏழில் பாண்டியன் கஞ்சாம் மாவட்டத்தில் ஆட்சியராக பணிமாறுதல் பெற்றார். இப்பணிகளில் பாண்டியன் திறமையாக செயல்பட்டதன் காரணமாக மாநில முதல்வர் நவீன் பட்நாயக்கின் தனிச் செயலாளராக இரண்டாயிரத்தி பதினொன்று முதல் பணியாற்றும் வாய்ப்பை பெற்றார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நவீன் பட்நாயக் மீண்டும் முதல்வராக பொறுப்பேற்றார். பின்னர் கூடுதல் பொறுப்புகள் பாண்டியனுக்கு வழங்கப்பட்டன. பாண்டியன் அரசு பதவியிலிருந்து அரசியலில் சேரலாம் என எதிர்க்கட்சிகள் கூறி வந்த நிலையில் தனது அரசு பதவியிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் இருபத்தி மூன்றாம் தேதி விருப்ப ஓய்வு பெற்ற நிலையில் ஆளும் பிஜு ஜனதா தளம் கட்சியில் இணைத்துக் கொண்டார். இந்த நிலையில் ஒடிசா மாநில மாற்றத்திற்கான முயற்சிகள் நவீன ஒடிசா திட்ட அமைச்சராகவும் நியமிக்கப்பட்டுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. பொதுப்பணித்துறைகளின் மறுவாழ்வுக்காக இந்திய குடியரசுத் தலைவரிடமிருந்து தேசிய விருதை பெற்றுள்ளார். அப்போதுதான் மாற்றுத்திறனாளிகளுக்கு அதிகாரம் அளிப்பதற்கான ஒற்றைச்சாளர முறை தேசிய முன்மாதிரியாக எடுத்துக் கொள்ளப்பட்டு நாடு முழுவதும் அமல்படுத்தப்பட்டது. பல சமயங்களில் Lal Bahadur Shastri National Academy of அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு பாதுகாப்பு படைகள் மற்றும் நிர்வாகிகளின் ஒருங்கிணைந்த படிப்புகளுக்கு பாண்டியன் அழைக்கப்பட்டார். பின்னர் இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டில் அவர் மயூர்பஞ்ச் மாவட்டத்தின் கலெக்டராக நியமிக்கப்பட்டார். அங்கு அவரது பணி நக்சலிசத்தின் பரவலை குறைக்க நிர்வாகம் எவ்வாறு செயல்பட முடியும் என்பதற்கு உதாரணமாக சிறப்பாக செயல்பட்டார். இரண்டாயிரத்தி ஏழில் கஞ்சம் கலெக்டராக பாண்டியன் நியமிக்கப்பட்டார். பல ஆண்டுகளாக பாண்டியன் மாற்றுத்திறனாளிகளின் நலனுக்காக பணியாற்றியதற்காக ஹெலன் கெல்லர் விருதையும் பெற்றார். கஞ்சத்தில் கலெக்டராக இருந்த அவர் எய்ட்ஸ் நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்காக பணியாற்றுவதற்காக தேசிய விருதையும் சுகாதாரம் மற்றும் குடும்ப நல அமைச்சகத்திடமிருந்து பெற்றார். நாட்டிலேயே சிறந்த மாவட்டத்திற்கான என் ஆர் இ ஜி எஸ் கான தேசிய விருதையும் இரண்டு முறை பெற்றுள்ளார். பாண்டியனின் தலைமையின் கீழ்தான் என் ஆர் இ ஜி எஸ் இல் வங்கியில் ஊதியம் வழங்குவது முதலில் கஞ்சம் மாவட்டத்தில் தான் எடுக்கப்பட்டது. பின்னர் இது நாடு முழுவதும் செயல்படுத்த இந்திய அரசால் எடுக்கப்பட்டது. கஞ்சத்தில் பதவியேற்ற போது பாண்டியன் முதல்வர் பட்நாயக்குடன் நெருக்கமாகி இரண்டாயிரத்தி பதினொன்று முதல் தனிச் செயலாளராக பணியாற்றத் தொடங்கினார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் பட்நாயக் ஐந்தாவது முறையாக முதலமைச்சரான பிறகு அரசு துறைகளில் சில மாற்றங்களை செயல்படுத்த பாண்டியனுக்கு ஃபைவ் டி செயலாளர் கூடுதல் பொறுப்பு வழங்கப்பட்டது. அரசியல் ஆதாயங்களுக்காக தனது பதவியை தவறாக பயன்படுத்துவதாக எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டி அடிக்கடி சர்ச்சைகளில் சிக்குகிறார் VK Pandiyan. சமீபத்தில் பாண்டியன் அரசு ஹெலிகாப்டர் மூலம் பல மாவட்டங்களுக்கு சுற்றுப்பயணம் செய்து தலைப்புச் செய்திகளில் இருந்து வருகிறார்.